கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழுறவங்க நாங்கெல்லாம். தயவு செய்து எங்களை வந்து இது ஏன் சார் எங்களை தொந்தரவு பண்ணுறீங்க நீங்களாம்?
சார், அது உண்மைங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு.
இல்லை சார், பரவாயில்ல சார். அது நான் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஏற்கனவே ஃபேஸ் பண்ண பிரச்சனைங்க சார். தவறுதெல்லாம் வந்து எல்லாம் சொல்கிறாங்கன்றதுக்காக திருப்பி திருப்பி என் வீடு வரைக்கும் வந்து என்னை ஏன் சார் தொந்தரவு பண்ணுறீங்க எல்லாரும்? தயவுசெய்து சொல்கிறேன் சார், ப்ளீஸ் சார்.
இல்ல, அந்த பாலியல் குற்றச்சாட்டு தான் சார்.
சார், இப்போ உங்களை சஸ்பெண்ட் பண்ண பரிந்துரை பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க, அது உண்மையா சார்?
அது நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை தான் சார் கேட்கணும்
இப்போ மேல் அதிகாரி தொடர்ந்து உங்களுக்கு டார்ச்சர் இருந்துட்டு தான் இருக்குது.
சார். ப்ளீஸ் சார், என்னை விடுங்க சார். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க ப்ரெஷர்? இப்போ என்ன சார் பண்ணணும் உங்களுக்கு நான்?
சார், அந்த உங்க ஊதிய உயர்வுலாம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
உங்களுக்கு விளக்கம் வேணும் சார், ஆஃபீஸ்லேருந்து கேட்குறாங்க.
நீங்க கையூட்டி பண்றதா ஒரு இது ரெண்டு மூணு வழக்கு போட்டிருக்காங்க, இது விசாரணை இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டதா ஏற்கனவே?
சார்
சார் சார் சார் எடுத்துருக்கீங்களா?
சார் இது பாருங்க சார், நான் வந்து இந்த காக்கி சட்டையை வந்து தெய்வமாக மதிக்கிறவன். நான் நான் முப்பது வருஷ காலமாக வந்து பணியில் வந்து சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன். இது வரைக்கும் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து என்னால் வந்து உயர் அதிகாரிகளால் வந்து பழிவாங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள நேற்று வந்து ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் போட்டாங்க. நீங்கள் அதை தானே கேட்குறீங்க?
ஆமா.
தொலைக்காட்சியில் வந்ததை வச்சு தானே கேட்குறீங்க? சத்தியமாக சொல்கிறேன் சார், அந்த மாதிரி ஒரு இது வந்து நிகழ்வை வந்து என்னை வந்து புனையப்பட்டது. அதெல்லாம் என் மேலே வந்து சாணி பூசணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நேர்மையாக வேலை செஞ்சிட்டு இருக்கேன். சரி சார், உங்களுடைய இதையே சொல்கிறேன் சார். அதாவது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க சார்?
இல்ல, அந்த புவனாங்கிற பெண் மேல வந்து நீங்க வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் உங்க மேல இருக்கு குற்றம்.
புவனான்ற ஒரு அம்மா வந்து என்ன செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க, ரைட், ஓகே. ஒன்று ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு
அந்த பார்ல வந்து விடுவிக்கிறதுக்காக மாசம் மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சரி சார், இதெல்லாம் தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எதுவும் நடந்ததுன்னு தெரியாது இல்லைங்க சார். உங்களுக்கு முதல்ல சார், என்னுடைய அரசு அரசு டாக்குமெண்ட்ஸை கொடுத்தது யார்? அது உங்களுக்குலாம் தெரியுமா? அதெல்லாம் வரலாமா? தொலைக்காட்சியில் வரலாமா? வரக்கூடாது. அரசு டாக்குமெண்ட்டு வரக்கூடாது. அப்போ ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து இது மாதிரி ஒரு தவறு நடந்திருக்குதுன்னு சொல்றாங்கன்னா சார், ரெண்டு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க கரெக்டா? என்ன குற்றச்சாட்டு சார்? மறுபடியும் சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க சார். நீங்க தானே கேட்குறீங்க மீடியால, சொல்லுங்க சார், என்ன குற்றச்சாட்டு சார்?
சார், புகார்தாரர் மனு கொடுக்க வந்தவங்கள்ட்ட வந்து நீங்கள் கால் பண்ணி
தவறுதெல்லாம் நடந்துக்கிட்டேன். ரெண்டாவது குற்றச்சாட்டு சார், நான் கையூட்டு பெற்றேன் அப்படின்னு சொல்றீங்க சார், ரைட்.
கையூ.
அப்போனா என்ன சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா சார்? ஒரு சின்ன குற்றச்சாட்டுக்கே நீதிமன்றத்தில், that is police டிபார்ட்மெண்ட்ல சஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லைங்க சார்? சஸ்பெண்ட் தானே சார்? சொல்லுங்க சார், சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா இல்லையா? சொல்லு, நீங்க சொல்லாங்க சார். சஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லைங்க சார்?
கண்டிப்பாக பண்ணுவாங்க சார், கண்டிப்பாக பண்ணுவாங்க.
இது ரெண்டும் மேஜர் குற்றச்சாட்டு சார். நீங்க சொல்றது ரெண்டும் பாலியல் இது சொல்றீங்க, ரெண்டாவது வந்து லஞ்சம் வாங்குறதா சொல்றீங்க. அப்போ டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் என்ன படுத்திருக்கணும்?